செவ்வாழை இது சிறுநீரகத்தில் கல் ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. செவ்வாழையில் ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுகிறது. இதில் 50% நார்ச்சத்து காணப்படுகிறது. இரத்த மண்டலத்திற்கும் ஆண்மைக்கான ஊட்டச்சத்துக்களுக்கும் இருப்பதாக கருதப்படுகிறது. கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. செரிமான கோளாறுகள், மலச்சிக்கல், மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டால் அந்த நோய் பாதியில் இருந்து படிப்படியாக விடுபடலாம். கண் பார்வையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செவ்வாழை சிறந்த மருந்தாகும். கண் பார்வை குறைய ஆரம்பித்தவுடன் தினசரி செவ்வாழை பழத்தை சாப்பிட பார்வை தெளிவடையும். மாலை கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இரவு ஆகாரத்திற்கு பின்னர் தொடர்ந்து 40 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர மாலை கண் நோய் குணமாகும். பல்வலி, பல்லசைவு போன்ற பல வகையான பல்வியாதிகளுக்கும் செவ்வாழை குணமாக்கும். பல் தொடர்புடைய நோய்கள் ஏற்பட்டால் தொடர்ந்து 21 நாட்கள் செவ்வாழை சாப்பிட்டு வர ஆடிய பல் கூட கெட்டிப்படும். சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகளுக்கு செவ்வாழை சிறந்த நிவாரணம் தரும். சிரங்குக்கு மருந்து போடாவிட்டாலும் செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 7 நாட்கள் சாப்பிட்டு வர சரும நோய் குணமடையும். நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் உடலில் பலம் குறையும், ஆண்மை குறைபாடு ஏற்படும். எனவே நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி இரவு ஒரு செவ்வாழை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து 48 நாட்கள் செவ்வாழை சாப்பிட நரம்புகள் பலம் பெறும், ஆண்மை தன்மை சீரடையும். குழந்தை இல்லாத தம்பதிகள் தினசரி ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு அரை ஸ்பூன் தேன் அருந்த வேண்டும். தொடர்ந்து 40 நாட்களுக்கு சாப்பிட்டு வர நிச்சயமாக கருத்தரிக்கும். தொற்றுநோய் கிருமிகளை கொல்லும் அரிய சக்தி செவ்வாழை பழத்தில் உள்ளது. வாரம் ஒரு முறை செவ்வாழை சாப்பிட்டு வர உடலில் பாதிப்பு கட்டுப்படும்.
ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்ஃபா மேல். தொடர்புக்கு 7358489039.